அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவியை வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் உள்ள காரியம் பார்த்திங்கன்னா, தேவனை விட்டு விலகி விட்டீர்களா? இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, நாம் பல வருடங்களாக கிறிஸ்துக்குள்ளே இருப்போம். சமீபத்திலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எண்ணம் தோணும், நல்லா முதல்ல மாதிரி என்னால் ப்ரேயர் பண்ண முடியல, வேதம் வாசிக்க முடியல, வேதத்துக்கு உண்டான காரியங்கள் முதல்ல மாதிரி எனக்கு தெரிய மாட்டேன்து, வேதம் படிக்கவே பிடிக்க மாட்டேன்து, வேதத்தை எடுத்தாலே தூக்கம் வருது, சோர்வாக இருக்குது, பைபிள் நான் எடுத்த உடனே என்னை அறியாமல் கண்ணு சொக்கி தூக்கம் வர்ற மாதிரி இருக்குது, அதனால் என்னால் வேதத்தில் படிக்க முடியல, ஒருவேளை நான் பின்வாங்கி போயிட்டேன் போல இருக்குது, அது எனக்கு நல்லா தெரியுது. இந்த காரியம்லாம் தோணும். இந்த காரியம் எல்லாமே நமக்கு தோணும். இது என்ன காரியம் தெரியுங்களா? இந்த உலகத்தானுடைய காரியம் யாரை விழுங்கலாம் என்றுதான் அவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல அலைகிறவன். நீங்கள் ஒரு நாளும் நீங்கள் தேவனை விட்டு விலகவும் இல்லை, தேவன் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகவும் இல்லை. ஆனால் இந்த எண்ணங்களை கொண்டு வரான் பாருங்க. நீங்கள் நீங்களாகவே தான் இருக்கிறீங்க. கிறிஸ்துக்குள்ள அதே விசுவாசத்தோடு தான் நீங்களும் இருக்கிறீங்க. ஆனால் இந்த சிந்தையை கொண்டு வருவான். நம்மை அறியாமலே நமக்குள்ள ஒரு சிந்தையை கொண்டு வந்து, உன்னால் இனிமேல் ஜெபம் பண்ண முடியாது, நீ வேதம் வாசிக்க முடியாது, நீ அவ்வளோதான். ஒரு கட்டம் வரும்போது நாமே ஆமாம், நம்ம முதல்ல மாதிரி கிடையாது, இந்த எண்ணத்துக்குள்ளே வந்துடுவோம். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி வருது?
ஏன் இந்த காரியம் நமக்கு வருதுன்னா, நம்மை கிறிஸ்துவினுடைய அன்பிலிருந்து புறம்பாக்க வேண்டும், அதற்காக இந்த சிந்தையை கொண்டு வருவான். அப்படி யாருக்காவது அந்த எண்ணம் வந்தால் முதலாவது இந்த காரியத்தை இந்த வேதத்தில் பார்ப்போம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். இப்போ பாருங்க, அவன் குற்றம் சாட்டினாலும் சரி, ஆனால் உங்களை இன்னுமாக மீண்டுமாக நம்மளை அதே சத்தியத்துக்குள்ளே தான் நம்ம நிலைக்க வைக்கிறவர். ஆனால் நம்முடைய எண்ணங்கள் என்னவா இருக்குன்னு பாருங்கள். ஒரு நாளும் தேவனுடைய அன்பை விட்டு நம்மை ஒருவராலும் பிரிக்க முடியாது. அதே ரோமர் 8ஆம் அதிகாரம் 36வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ, எந்த காரியத்தில் இருந்தாலும் நம் தேவனுடைய அன்பிலிருந்து ஒருவரால் நம்மளால் பிரிக்க முடியாது. அதனால் இந்த எண்ணங்கள் உங்களிடத்தில் தோன்றுகிறதென்றால் ஒரே ஒரு வார்த்தை மட்டும், இயேசு கிறிஸ்து என்னோடவே இருக்கிறார். இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லுங்க. உங்களுக்குள்ள அந்த எண்ணம் உங்களை விட்டு எப்போ விலகி போச்சுன்னே தெரியாது. இதை தோன்றும் போதெல்லாம் சொல்லுங்கள். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு நாளும் தேவனை விட்டு யாராலையும் நம்மளை விலக்கி வைக்க முடியாது. ஏன்னா அவர் தான் நம்மளோட ஜீவனே. இந்த வார்த்தையில் உறுதியாக இருந்துக்குங்க. இதுக்காக சரி ஆண்வியாளருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.